வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோரேகா. இன்னைக்கு AstroRekhaInsights வந்துட்டு ஒரு விபரீத ராஜயோகத்துக்கான ஒரு புரிதலை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ விபரீத ராஜயோகம்னா என்னன்னு பார்க்கலாங்க. யோகம்னா என்னன்னு பார்க்கலாம். யோகம்னா வந்து இரண்டு தனிப்பட்ட கிரகங்களின் சேர்க்கை, பார்வை இல்லை இவங்களுடைய இணைவோ பார்வையோ ஒரு பர்டிகுலர் இடத்துல உருவா யோகம்னு சொல்லுவோம். அதாவது யோகம் வந்து தனியா ஒரு கிரகம் கொடுக்கறதுல இரண்டு மாறுபாடான ஒரு கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை இல்லை பரிவர்த்தனை, இதன் மூலியமா வர விஷயம் தான் யோகம்ன்றது நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் விபரீத ராஜயோகங்க. விபரீத ராஜயோகத்துக்கு வந்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டு, அதாவது ஒரு சற்று மாறுபாடான ஒரு வீடு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுன்றது வந்துட்டு ஒரு கெட்ட வீடுகளா வந்துட்டு நம்ம அஸ்ட்ராலஜில சொல்லிட்டு இருக்கோம். அந்த கெட்ட வீடுகளின் மூலியமா வர யோகம் தான் விபரீத ராஜயோகம். ஸோ இது விபரீதம்னா மாறுபாடான எண்ணங்கள். அதாவது யூஸ்வலி ஆறு எட்டு பன்னெண்டுன்றது கெட்ட விஷயங்களே தரக்கூடிய ஒரு வீட்டுக்கு அதிபதி நல்ல விஷயங்கள் பண்றதுனால விபரீத ராஜயோகம். மா அந்த அந்த வீட்டுடைய அதிபதி கெட்டதை தான் பண்ணுவாரு. ஆனா அதை மாறுபட்ட, அதாவது மாறுபட்ட எண்ணங்கள் கொண்ட வீடுகளில் வழியாக வருகின்ற ஒரு நற்பலனை விபரீத ராஜயோகம் சொல்றோம். அதே மாதிரி ஒரு யோகம் செயல்படணும்னா அதனுடைய திசைகள் நடக்கணும் நேர்களே. திசைகள் இல்லாம அந்த யோகத்துக்கான பயன்கள் எதுவுமே இல்லை. இப்போ உங்களுடைய ஆரோஸ்கோப்ல விபரீத ராஜயோகம் இருக்கு, ஆனா அதற்கு சம்பந்தமான ஒரு திசைகள் வரா இருக்கிற சமயத்துல யோகத்தினால ஒரு பயனும் இல்லை. ஸோ அதே மாதிரி இந்த விபரீத ராஜயோகத்துல வந்துட்டு ஒரு மூ வகையா நம்ம பிரிக்கலாம் நேர்களே. ஸோ ஆறு எட்டு பன்னெண்டு, அதாவது ஹர்ஷ சரள விமல, அதாவது ஆறு மூலியமா வருகின்ற விபரீத ராஜயோகத்தை வந்துட்டு ஹர்ஷ ராஜயோகம் சொல்றோம். அதாவது எட்டாவது வீடு மூலியமா வர ராஜயோகத்தை வந்துட்டு சரள ராஜயோகம் மற்றும் பன்னெண்டாவது வீட்டு வழியாக வருகின்றது வந்துட்டு விமல ராஜயோகம். ஸோ என்ன விஷயம்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஆறாவது வீட்டுக்கு அதிபதி ஆட்சி ஆகி அங்க எட்டாவது வீட்டுக்கு அதிபதியோ இல்ல பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதியோ வர்றது வந்துட்டு ஹர்ஷ ராஜயோகம் சொல்லும். அதே மாதிரி எட்டாவது வீட்டுக்கு அதிபதி ஆட்சி ஆயிட்டு அங்க ஆறாவது வீட்டுடைய சம்பந்தமோ இல்ல பன்னெண்டாவது வீட்டுடைய சம்பந்தமோ எட்டாவது வீட்டுல ஏற்படுறதுனால வர்றது வந்துட்டு சரள ராஜயோகம் சொல்லும், சரள விபரீத ராஜயோகம். மற்றும் பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி ஆட்சியாகி அங்க எட்டாவது வீட்டுக்கு அதிபதியோ மற்றும் ஆறாவது வீட்டுக்கு அதிபதியோ அங்க தொடர்பு கொள்ளும் போது வர்றது வந்து விமல ராஜயோகம்ங்க. யூஸ்வலா இது இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கணும். ஸோ இந்த ஆறுக்கு அதிபதிகள் இல்ல எட்டாவது வீட்லயோ பன்னெண்டாவது வீட்லயோ போகும்போது பெருசா மறைவுகள் ஏற்படுறது இல்லை. சி ஃபார் எக்ஸாம்பிள் மூன்றாவது இடம் சிறு மறைவு ஸ்தானம்னாலும் அது எட்டாவது இடத்துக்கு வந்துட்டு பெரிய பங்கம் கொடுக்கறது இல்லை. ஸோ ஆறாவது வீட்டுக்கு அதிபதி அவருடைய வீட்டுல இருந்து மூணாம் மற்றும் ஏழாவது வீட்டுல வந்து தான் போறாரு. அதே மாதிரி எட்டாவது வீட்டுக்கு அதிபதி அவருடைய திரிகோணமான பன்னெண்டாவது வீட்டுக்கும் மற்றும் ஒரு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டு போறதுனால இவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு வீட்டுக்கு அதிபதிகள் மறையறது இல்லை. ஸோ மறையாம இருக்கிறதுனாலே ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதி அந்த வீட்டுல ஆட்சி ஆனாலும் அங்க பெறுதலா கெடுதல்களை குறிக்கிறது இல்லைங்க. ஸோ யூஸ்வலா வந்துட்டு இந்த ஹர்ஷ ராஜயோகத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறுன்னு வந்து பாத்தீங்கன்னா வம்பு, வழக்கு, எதிரி, நோய். ஸோ இந்த விஷயங்கள் மூலியமா வெற்றி கொள்வது. ஸோ ஒரு வழக்கு போட்டுனா வழக்குகளை வென்று, எதிரிகளை வென்று ஒரு வம்பு வழக்கு இல்லாத நிலையை உருவாக்குறது. அப்படி நோய் நொடிகள் இருந்தாலும் நோய் நொடிகளை நீக்கிய நிலையை வந்துட்டு இந்த ஹர்ஷ ராஜயோகம் கொடுக்கவே செய்யுது. சரள ராஜயோகம்னு வந்து பாத்தீங்கன்னா சரள வந்து எட்டாவது இடம்ங்க. எட்டாவது இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஆயில் வந்துட்டு மோஸ்டா வந்துட்டு இந்த சரள ராஜயோகம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட ஆயுள் கொண்டவர்களாக தான் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்துக்கான திறவுகோள் ரொம்ப அதிகமாக பாசிபிள் இருக்கிறதுனால சரள இதில் வந்து பார்த்துட்டு நீண்ட ஆயுள் மற்றும் வம்பு வழக்கு, லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு இனிஷியேட் பண்ற ஒரு இடமா இந்த எட்டாவது இடம் இருக்கிறதுனால இதன் மூலியமா லாபம், ஒரு பெருமை, ஒரு ஒரு சாதாரண நிலையிலேருந்து ஒரு பெரிய நிலையை அடையிறதுக்கு இந்த சரள விபரீத ராஜயோகம் யூஸ் ஆகவே செய்யுது. மற்றும் விமல விமலன் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பன்னெண்டாவது இடம் மோட்சம், விரயம், அதே மாதிரி உங்களுடைய தாம்பத்தியம், இது எல்லாம் குறிக்கிற இடம் பன்னெண்டாவது வீடு தாங்க. அந்த வீட்டுக்கு அதிபதி அங்க இருக்கிறதுனால அங்க இருக்கிற சிக்கல்களை நீங்கிய ஒரு நல்ல நிலைமையை கொடுக்குது. அதாவது பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி பன்னெண்டுல இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் இல்லாம இருந்தாவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் தான் உங்களுடைய லைஃப்ல நடக்கும். ஸோ இந்த திசைகள்ல வந்துட்டு யூஸ்வலா பன்னெண்டாவது வீட்டு தசை உங்களுக்கு நல்லா இருக்காதுன்ற சமயத்துல இந்த இடத்துல இதன் மூலியமா, அதாவது தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து வெற்றி கொடுக்கறது வந்துட்டு இந்த விபரீத ராஜயோகம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மூலியமான வர யோகங்கள் யூஸ்வலமா வந்துட்டு அபரிமிதமா இருக்குங்க. அதாவது ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கிற ஒரு யோகமா தான் பார்க்கணும். அவங்க வந்து சாதாரண நிலையில இருந்து ஒரு உச்சாணி கோபுரத்தை வந்துட்டு அடையிறதையும் நம்ம பார்க்கணும். அது வந்துட்டு பொருட்களாலும் சரி, ஒரு செல்வத்தாலும் சரி, ஒரு பெயராலும் சரி, இந்த விஷயங்கள் வந்துட்டு இவங்களுக்கு கண்டிப்பா நடக்கவே செய்யுது. அதே மாதிரி எட்டாவது வீடும் நம்ம எப்பவுமே சொல்றது திடீர் அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்புகள். ஸோ சரள ராஜயோகம் இருக்கிற சமயத்துல இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the ஆறு எட்டு பன்னெண்டு வந்துட்டு எல்லாரும் ஒரு பயம் பயப்படுறாங்க, இது கெட்ட விஷயம் எதனா நடக்குமா? யூஸ்வலா எந்த தசை நடந்தாலும் இப்போ உங்களுடைய லக்னாதிபதி ஆகட்டும், இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி ஆகட்டும், அதற்கான காரகத்துவம் கண்டிப்பா கொடுக்கதான் செய்வாங்க. ஸோ ஆறுக்கான காரகத்துவம் எதிரி, வம்பு, வழக்கு, நோய் இதெல்லாம் இருந்தால் அதன் மூலியமா வெற்றி காண்பது தான் இருக்கும். அதே மாதிரி எட்டாவது இடமும் வந்து பார்த்தீங்கன்னா வம்பு, வழக்கு, ஒரு அசிங்கம், அவமானம், இது மாதிரி ஒரு காரகத்துவம் கொண்ட ஒரு வீடு தான் எட்டாவது இடம். ஸோ இதன் மூலியமா பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கதான் செய்யும், இல்லாம இருக்காது. ஏன்னா காரகம் வந்துட்டு காரகத்துவம் வந்துட்டு எப்பவுமே அவங்க கொஞ்சம் கொடுக்கதான் செய்வாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல வீடுகளாக இருந்து இப்போ எட்டாவது வீடு வந்து ஒரு குரு வீடா வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு மோஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு எட்டாவது வீட்டுக்கு அதிபதி குருவா இருக்காருங்க. ஸோ அது மூலியமா வரும்போது இங்க வந்து அசிங்கம் அவமானம் வந்துட்டு ரொம்ப பெருசா கெடுதல்களை கொடுக்கறது இல்லை. இவர் வந்துட்டு குரு வந்துட்டு ரொம்ப நல்லவர்ன்றதுனால அதற்கேற்ற ஏற்றார் மூலம் ஒரு பலன்களை கொடுப்பாரு. ஸோ குரு வந்து தனக்காரகன். ஸோ திடீர் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு பண வரவு, தொழில் மூலியம் வந்துட்டு ஒரு தொழிற்சாலை இல்லை ஒரு தொழில் அதிபர்களை ஆக்கும் ஒரு நிலைமை வந்துட்டு இந்த இடத்துல எட்டில் இருக்கிற குரு கொடுக்கவே செய்கிறாரு. ஆறு எட்டு பன்னெண்டுன்றது ஒரு மாறுபாடான கருத்துக்களை கொண்ட ஒரு ஒரு நல்ல வீடு இல்லை, ஒரு கெட்ட வீடுகளின் வழியாக வருகிற ஒரு நல்ல ராஜயோகம் தான் விபரீத ராஜயோகம். ஸோ விபரீதம்ன்றது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு தாங்க, அது தமிழ் வேர்டு கிடையாது. ஸோ விபரீதத்துக்கான தமிழ் அகராதியில நீங்க வந்துட்டு அதுக்கான வார்த்தையை நீங்க பிரயோகிக்கும் போது அதுக்கான ஒரு பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாறுபாடான, மிகுதியான, இது மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு கிடைக்குமே. அதாவது கெட்ட கெட்ட விஷயங்களை தடுத்து மிகுதியாக நல்ல விஷயங்களை கொடுக்குற மாதிரி தான் ஒரு மீனிங் வரும். ஸோ இதுதான் அதுக்கான அர்த்தமே நேர்களே. ஸோ இது ஜென்ரல் காணொலி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். மீண்டும் அடுத்த காணொலியில வந்துட்டு மற்ற விஷயத்தோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.